சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசிக்கும் உறவிடம் இருந்து சற்று நேரத்தில் ஒரு இன்ப அதிர்ச்சி வரப்போகிறது. அந்த நல்ல செய்தி கேட்டு உன் மனம் குளிரப் போகிறது. எந்த செய்தி நீ நேசிப்பவர் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்தாயோ அதையே அவர் உன்னிடம் சொல்லப் போகிறார். உன் மனம் குளிரும் சந்தோஷமான மங்களகரமான செய்தி வரப்போகிறது. உன் சாயப்பாவிடம் நீ கேட்டாய் அல்லவா, என்னவரை என்னோடு சேர்த்து வையுங்கள், நானும் எத்தனை காலம்தான் தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கிறது, என்னவரை என்னிடம் பேச சொல்லுங்கள் சாயப்பா என்று கேட்டாய் அல்லவா, உன் வேண்டுதல்கள் எனக்கு கேட்டுவிட்டது. உன்னவரின் மனதை நான் மாற்றி உன்னிடம் பேச வைக்கப் போகிறேன். அவரை அன்பாக பாசமாக உன்னிடம் பேச வைக்கப் போகிறேன். உன்னிடம் சேர்ந்து சந்தோஷமாக வாழப் போகிறாய். நீங்கள் இருவரும் மன வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் போகிறீர்கள். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காகும். இது நிச்சயம் நடக்கும் என்றும் தோற்று போகாது. நீடோடி வாழ்வீர்கள். சந்தோஷமாக இருங்கள். நீங்கள் இருவரும் மாலையும் கழுத்துமாக என் ஆலயத்திற்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை பார்க்க நான் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். கலங்காதே. நான் இதை சொல்லும் பொழுதே, நீ இதை கேட்கும் பொழுதே உன் கண் கலங்குகிறது அல்லவா? எனக்கு அது தெரிகிறது. நிச்சயம் உன் கண்ணீர் வீண் போக விட மாட்டேன். உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றி உன் துணையை உன்னிடம் சேர்த்து உன்னவரையும் நீயும் ஆனந்தமாக இருக்கும்படி நான் செய்கிறேன். எதற்கும் கலங்காமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினைக்கும் உனக்கு இந்த நல்லதை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தருகிறேன். கவலைப்படாமல் இரு. நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.